1000 வீடு நம்முடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டது. மீண்டும் நம்ம தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து கூடுதலாக ஒரு 500 வீடுகள் ஒதுக்கீடு பெற்றிருக்கின்றோம். ஏதாவது இன்னும் சில மாவட்டங்களை கட்ட முடியாமல் இருக்கிற பொழுதாவது குறைந்த அந்த வீடுகளெல்லாம் பெற்று நம்ம கூடுதலாக நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் அந்த வீடுகள் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் பட்டா பொறுத்தளவு முடிந்தளவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தயாராக இருக்கிறது. அதுக்கான இறுதிக்கட்டத்தை எட்டி கொண்டிருக்கு. இந்த ஜூலை மாதம் 23ஆம் தேதி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கு வருகிற பொழுது விடுபட்டிருக்கிற அனைவருக்கும் அந்த பட்டாக்களை முடிந்தளவு ஏற்கனவே அரசு நிலமாக இருந்த இடங்களெல்லாம் ஆய்வு செய்து அந்த முடிந்தளவு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர் எல்லாம் ஒப்புதல் பெற்று வழங்கக்கூடிய பட்டாக்களும் அரசுக்கு சென்று அங்கே அனுமதி பெற வேண்டிய வகைப்பாடுகளும் இருக்கிறது. அதையும் அனுப்பி அதையெல்லாம் பெற்று விரைவாக இந்த பட்டாக்களையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படிப்பட்ட பல்வேறு பணிகள் தொடர்ந்து சொல்வதை விட நிச்சயமாக செய்துவிட்டு அதை சொல்வதுதான் எங்களுக்கு பழக்கமாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் அதையெல்லாம் செயல்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் தொடர்ந்து இது போன்ற பணிகளை நம்முடைய